மிகவும் புகழ்பெற்ற பாடகி இவர். இவர் யார் என்று தெரிகிறதா உங்களுக்கு? இவரது பாடலை கேளுங்கள். இந்த பாடலின் திரைப்படம் பன்னீர் புஷ்பங்கள். மிக அருமையாக ஓடிய படம். பாரதி, வாசு என்று இரட்டையர்கள் இயக்குநர்கள், அதாவது சந்தான பாரதியும் பி வாசு இருவரும் சேர்ந்து இயக்கிய திரைப்படம் இது. இளையராஜாவை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்ற பாடல் இது. படமும் கூட ரீ ரெக்கார்டிங் அத்தனை பிரமாதமாக இருக்கும். இந்த திரைப்படத்திற்கு இலவசமாக இசையமைத்து கொடுத்தாராம் இளையராஜா. அதற்கு காரணம், சந்தான பாரதி மற்றும் பி வாசு இருவருக்கும் ஒரு நன்றி கடனுக்காகவே சம்பளம் வாங்காமல் இந்த படத்திற்கு வேலை செய்தாராம் இளையராஜா. அது என்ன நன்றி கடன் என்றால், சந்தான பாரதியும் வாசுவும் ஸ்ரீதரிடம் உதவி இயக்குநர்களாக பணிபுரிந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். ஒரு முறை இளமை ஊஞ்சலாடுகிறது என்கின்ற படம் எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அப்பொழுது அந்த படத்திற்கு இளையராஜாவை சிபாரிசு செய்தது இவர்கள் இருவர்தான் ஸ்ரீதரிடம். இளமை ஊஞ்சலாடுகிறது என்கின்ற படத்தில் இசையமைத்த பிறகுதான் இளையராஜாவுக்கு மிகப்பெரிய புகழடைந்தார். சந்தான பாரதியும் பி வாசுவும் தனியே வந்து முதலில் எடுத்த படம் தான் பன்னீர் புஷ்பங்கள். அந்த படத்திற்கு அந்த நன்றி கடனுக்காகத்தான் இளையராஜா இலவசமாக இசையமைத்தார் என்று கூறுகிறார்கள். வாருங்கள் நேயர்களே, அந்த புகழ்பெற்ற பாடகியை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தோம் அல்ல, அந்த பாடகி யார்? அவரோட குரலை கேட்போம் வாருங்கள். குரலை கேட்டவுடன் யூகிக்க முடிகிறதா நேயர்களே? நிச்சயம் யூகித்திருப்பீர்கள். ஆமாம், இவர் சென்ற ஆண்டு தான் நம்மை விட்டு பிரிந்தார், விண்ணுலகிற்கு சென்றார். நிறைய பாடல்களை பாடியிருக்கின்றார். மிகவும் கஷ்டமான பாடல்களை பாடும் பொழுது இளையராஜா இவரைத்தான் அழைப்பாராம். அந்த புகழ்பெற்ற அருமையான குரலுக்குரியவர் உமாரமணன் என்பதை அறிந்திருப்பீர்கள் நேயர்களே நீங்கள். புகழ்பெற்ற இசைக்கலைஞர் ஏ.வி. ரமணன் அவர்களின் துணைவியார் தான் உமாரமணன். உமாரமணன் கர்நாடக சங்கீதத்தை முழுமையாக பயின்றவர் என்கின்றார்கள். ஹிந்துஸ்தானிய சங்கீதமும் அவருக்கு தெரியுமாம். அது மட்டுமல்ல, பரதத்திலும் தேர்ச்சி பெற்றிருக்கின்றார். இவரது குருநாதர் யார் தெரியுமா? பத்மா சுப்பிரமணியம் என்று கூறுகிறார்கள்.
ஆயிரம் ஆசையும்.
உமாரமணன் சினிமாவில் பாடகியாக வருவதற்கு அடிப்படை காரணம் என்னவென்றால், தொலைக்காட்சிகள் வந்த காலங்களில் இவர் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கும் தொகுப்பாளினியாக பணியாற்றி இருக்கின்றார் உமாரமணன். இவரை தொகுப்பாளினியாக மாற்றியதற்கு காரணம் ஏ.வி. ரமணன் அவர்கள். காரணம், இவர் திறமை மிக்கவராக திகழ்ந்திருக்கின்றார் உமாரமணன். அந்த காலத்தில் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் ஏ.வி. ரமணன் இவருக்கு முன்னோடி, உமாரமணனுக்கு முன்னோடி. அங்கே சந்தித்துத்தான் இருவரும் திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. கர்நாடக சங்கீதம் முழுமையாக பயின்றிருந்ததனால் இவர் சினிமாவில் பாட வேண்டும் என்பதே இவருக்கு தீராத ஆசையாக இருந்திருக்கின்றது. இளையராஜா இசையமைத்த படங்களில் பாடிய பிறகுதான் இவர் புகழடைந்தார் என்றாலும் கூட, இவர் முதன் முதலில் பாடிய பாடல் எது தெரியுமா? அது என்ன படம் தெரியுமா? டி கிருஷ்ணலீலா என்கின்ற படம். அந்த படத்தில் தான் தனது முதல் பாடலை பாடினார் உமாரமணன். 1977 வெளியான திரைப்படம். ஏ.பி. நாகராஜ் அவர்கள் தான் இயக்கியிருப்பார் இந்த படத்தை. சிவகுமார், ஜெயலலிதா ஆகியோர் நடித்த படம் என்பது குறிப்பிடத்தக்கது. உடன் நடித்தவர்கள் நிறைய பேர். டி.ஆர். மகாலிங்கம் நடித்திருப்பார், ஆர்.எஸ். மனோகர் நடித்திருக்கின்றார் இந்த படத்தில். அதுபோல மேஜர் சுந்தர்ராஜன், ஸ்ரீவித்யா. அந்த காலத்தில் மிக அருமையாக ஓடிய திரைப்படம் இது. திரைப்படத்திற்கான இசை இசை மாமேதை திரு எஸ்.வி. வெங்கட்ராமன் அவர்கள். ஆக திரு எஸ்.வி. வெங்கட்ராமன் அவர்களுடைய இசையில் தான் தன்னுடைய முதல் பாடலை பதிவு செய்திருக்கின்றார் உமாரமணன். மற்றொரு சிறப்பான செய்தி என்னவென்றால், உமாரமணனுடன் இணைந்து பாடியது யார் என்றால் ஏ.வி. ரமணன் அவர்கள். உமாரமணன் அவர்களுக்கு இந்த படத்தில் பாடுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது அவருக்கு கிடைத்த அதிர்ஷ்டம். ரமணன் மூலமாகத்தான் உமாரமணன் இந்த படத்தில் பாடினார் என்றாலும் கூட, எஸ்.வி. வெங்கட்ராமனிடம் அறிமுகப்படுத்தியது யார் என்றால் YG Parthasarathy என்று கூறுகிறார்கள். அதுவல்ல நமக்கு இப்பொழுது செய்தி. உமாரமணனின் அவர் குரல் எப்படி இருக்கின்றது என்பதை பார்ப்போம் வாருங்கள்.
மோகன கண்ணன்
முரளிகானம்
தேன் போல் இன்பம் பொங்குதே.
உமாரமணன், ஏ.வி. ரமணன் இருவரும் இணைந்து பாடிய பாடல். முதலிலேயே அவர் முதல் பாடலே அவருடன் சேர்ந்து பாடும் பாக்கியம் கிட்டிருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும்.
கமல கண்ணன் தெய்வீக வடிவம் வந்து நெஞ்சில் தோணுதே.
ஆக உமாரமணன் தனது முதல் பாடலை 1977 கிருஷ்ணலீலா என்கின்ற படத்தில் தான் பதிவு செய்திருக்கின்றார் என்பதை அறிந்திருக்கின்றோம். அடுத்தபடியாக அவர் பாடிய பாடல் என்னவென்றால், என்ன படம் என்றால், இசைஞானி இளையராஜா இசையமைத்த உயர் ரகமான பாடல்களில் இதுவும் ஒன்று என்று சொன்னால் அது நிச்சயமாக மிகையில்லை.
இந்த திரைப்படம் பாரதி ராஜாவின் கைவண்ணம் என்பது உலகறிந்த விஷயம். நிழல்கள் என்று பெயர் வைக்கும் பொழுது உச்சரிப்பதற்கு சிரமமாக இருக்கும், பெயரை மாற்றிவிடலாம் என்று யோசனை சொன்னார்களாம் பாரதி ராஜாவிடம். அதற்கு பாரதி ராஜா சொன்ன பதில் என்னவென்றால், பெயரை உச்சரிப்பதற்கு சிரமமாக இருக்கின்றது என்பதே ஒரு அட்வான்டேஜாக இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டாராம். ழகரம் லகரம் லகரம் மூன்றும் இருப்பது சிறப்பு தானே என்றாராம் பாரதி ராஜா.
கதவே தாழ்த்திரவாய்
தீபன் சக்கரவர்த்தியும் உமாரமணனும் பாடிய பாடல் இது என்பதை அனைவரும் அறிவோம். இதில் ஒரு சிறப்பு செய்தி என்னவென்றால், தீபன் சக்கரவர்த்திக்கு இந்த பாடல் மூலம் இன்று வரை புகழ் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது.
பூவாய் பெண் பாவாய்
என்றோ ஒரு நாள் வாங்கிய ஷேர் இன்று விலை எகிரி நிற்கின்றது என்பார்களே, அதுபோல இந்த பாடலில் உள்ள பல்லவி போர்ஷன் முழுவதுமே தீபன் சக்கரவர்த்தி தான் பாடியிருப்பார். சரணம் ஆரம்பிக்கும் பொழுது தான் உமாரமணனின் குரல் வெளிவரும்.
பொன்மாலை சூடிடும் பூவாய்.
வைரமுத்துத்தான் இந்த பாடலை எழுதினார் என்பதை சொல்லாமல் விட்டால் மிகப்பெரிய தவறாகிவிடும். அவரது ரசிகர்கள் குதித்தெழுந்து விடுவார்கள். காரணம், வைரமுத்து எழுதிய மிகச்சிறந்த பாடல்களில் இதுவும் ஒன்று. ஏன் இந்த பாடலுக்கு இத்தனை தூரம் கட்டியம் கூறுகின்றேன் என்று கூட நீங்கள் நினைக்கலாம். காரணம், இந்த பாடலின் மெட்டு ஒருபுறம், இசைக்கருவிகளின் பிரயோகம் மனதை மயக்கும். இளையராஜாவிற்கு மட்டும் எப்படி இப்படி ஸ்வரம் எழுத தெரிகின்றது என்று வியக்கத் தோன்றும். வயலின் இசைக்கருவியை இத்தனை லாவகமாக கையாள முடியுமா என்று அனைவரையும் வியக்க வைத்திருப்பார் இளையராஜா. இளையராஜாவின் குழுவில் வயலின் இசைக்கருவி வாசிக்கும் ஒரு கலைஞன் கூறிய கூற்றை நான் உங்களுடன் பகிர வேண்டும். நான் பல வீடியோக்களில் இது நினைத்ததுண்டு, நேரமின்மையால் நான் கூறுவதில்லை. இன்று நான் அதை கூறியாக வேண்டும். அது என்னவென்றால், நிறைய வயலின் இசைக்கருவிகளை வைத்து பதிவு செய்யும் பொழுது, பாடல் பதிவு செய்யப்படும் பொழுது நூல் பிடித்தார் போல் எல்லாமே ஒரே சுருதியில் இருக்க வேண்டும் என்பது அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான செய்தி இல்லை. ஆனால் அனைத்து வயலின்களும் ஒரே நாதத்தில் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பாரோ?
இளையராஜாவினுடைய இந்த இசைக்கருவிகளின் பிரயோகங்களில் நம் அறிவுக்கு எட்டியவரை நமக்கு தெரிந்த ஒரு செய்தி ஒன்று உண்டு. அது என்னவென்றால், அவரது பெரும்பாலான பாடல்களில், குறிப்பாக இந்த பாடலில் வயலின் அப்படியே மிதந்து வந்து கொண்டிருக்கும். வழியில் நிற்கும் புல்லாங்குழல், எங்கே செல்கின்றாய் நீ, உன்னை நான் அப்படியே அள்ளிச் செல்கின்றேன் என்று அந்த வயலினை புல்லாங்குழல் இழுத்துச் செல்லும். போதாக்குறைக்கு நாதஸ்வரங்கள் வேறு இந்த பாடலில் மிளிர வைக்கும் அந்த இடத்தில். ரோமாபுரி நகரம் சும்மா வந்துவிடவில்லை என்பார்களே, அதுபோல இளையராஜாவிற்கு கிடைத்திருக்கும் அந்த இமாலய புகழ் காரணமின்றி வந்துவிடவில்லை என்பதை நாம் அனைவரும் ஒப்புக்கொள்ள வேண்டும். நாம் உமாரமணனின் குரலுக்காக நாம் காத்து கொண்டிருக்கின்றோம் அல்ல? இதோ உமாரமணன் அந்த சரணத்தை ஆரம்பிக்கின்றார், பாருங்கள், அந்த குரலை கவனியுங்கள்.
நீரோட்டம் போலோடும்
ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பு ஏ.வி. ரமணன் தொலைக்காட்சிகளில் நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது ஒன்றை கூறினார். அவர் கூறியது என்னவென்றால்,
ஆசை கனவுகள் ஊர்கோலம்.
இளையராஜா உமாரமணனை பற்றி ஏ.வி. ரமணனிடம் ஒரு கருத்து கூறினாராம். வினயம் நிறைந்த ஸ்வரங்களை பாடுவதில் உங்கள் மனைவி வல்லவர் என்றாராம் உமாரமணனை பற்றி. ஒரு கஷ்டமான பாடலை பதிவு செய்த கையோடு, அது எந்த பாடல் தெரியுமா? இதோ கேட்போம் நேயர்களே.
ஆகாய வெண்ணிலாவே தரை மீது வந்ததேனோ.
ஏ.ஜே. ஜேசுதாசுடன் உமாரமணன் பாடிய அந்த பாடலைத்தான் குறிப்பிட்டு கூறியிருக்கின்றார் இளையராஜா. மிக அற்புதமான குரலுடன் உமாரமணன் பின்தொடர்வார். அந்த பாடலை பாருங்கள்.
அழகான ஆடை சூடி அரங்கேறும் வேளைதானோ.
திரைப்படம் அரங்கேற்ற வேளை 90களில் வந்த படம் இது. ஃபாசில் டைரக்ட் செய்த படம். சொல்ல வேண்டுமா, கவிநயத்துடன் இருக்கும் இந்த திரைப்படம். மலையாளத்திலிருந்து ரீமேக் செய்யப்பட்ட திரைப்படம் இது. ஹலோ ராம்ஜி ராவ் ஸ்பீக்கிங் என்கின்ற தலைப்பில் தான் மலையாளத்தில் இந்த படம் வெளிவந்திருக்கும். தாளக்கட்டுகள் கடினமாக இருக்கும் என்று இளையராஜா குறிப்பிட்டதற்கு காரணம் உண்டு. இந்த பாடலினுடைய மெட்டை ஆதி தாளத்தில் அமைத்து பாடல் வரிகளை ரூபகத்தில் இணைத்திருப்பார். பாடலினுடைய அவுட்புட் மிக பிரமாதமாக வந்தது.
இளையராஜாவின் உண்மையான ரசிகர்கள் இந்த மெட்டை கண்டு வியப்புடன் பார்த்து ரசித்த பாடல் இது. இந்த கடினமான தாளக்கட்டுடைய பாடலை ஜேசுதாஸ் அவர்கள் சாதாரணமாக பாடியது அது மிகப்பெரிய ஆச்சரியம் ஒன்றும் அல்ல. இதை உமாரமணன் லாவகமாக பாடியது தான் தனக்கு ஆச்சரியம் தந்ததாக இளையராஜா கூறினாராம்.
ஆகாய வெண்ணிலாவே தரை மீது வந்ததேனோ.
முதலில் இந்த பாடலை ஜானகியை வைத்துத்தான் பதிவு செய்ய போவதாக இளையராஜா முடிவெடுத்திருந்தாராம். பிறகு ஜானகி மறுத்துவிட்டாராம் இந்த பாடலை பாடுவதற்கு. தாளத்தை ஆதியில் மாத்துங்கள் என்று ஜானகி கேட்டுக்கொண்டதாகவும் அதற்கு இளையராஜா மறுத்துவிட்டார். பிறகு உமாரமணனை வைத்து இந்த பாடலை பாட வைத்தார் என்று செய்திகள் உலாவின. அந்த செய்தியின் உண்மைத்தன்மையை விவரம் அறிந்தவர்கள் கமெண்ட் பாக்ஸில் இங்கே நீங்கள் குறிப்பிடலாம்.
அழகான ஆடை சூடி அரங்கேறும் வேளைதானோ.
உமாரமணனுக்கு மிகப்பெரிய புகழை தேடித்தந்தது அந்த பாடல். இதைப் போலவே அல்லது இதைவிட சிறந்த ஒரு அற்புதமான பாடலின் மூலம் அனைவரின் ரசனையையும் ஈர்த்தார் உமாரமணன். அது எந்த பாடல் தெரியுமா? AVMN புதுமைப்பெண் என்கின்ற படம் 1981 வெளியான திரைப்படம் இது. மிக பிரமாதமாக ஓடிய படம். ஆர். செல்வராஜ் அவர்கள் தான் கதை எழுதியிருப்பார். அது சூப்பர். அதைவிட சூப்பர் பாரதி ராஜா இயக்கம், திரைக்கதையும் எழுதியிருப்பார். எல்லாவற்றிற்கும் சூப்பர், எல்லாவற்றிற்கும் மேலாக இளையராஜாவின் இசை. இளையராஜா SPB, Janaki, Susheela, Chitra போன்ற பாடக பாடகிகளை பயன்படுத்தவில்லை இந்த படத்தில். மலேசியா வாசுதேவன், ஜெயச்சந்திரன், அதுபோல சுனந்தா, உமாரமணன். உமாரமணனின் இந்த பாடல் ஓஹோ என்றிருந்தது. அதற்கு மற்றொரு காரணம் உண்டு. உடன் பாடியவர் KJ Yesudas. சங்கீத சக்கரவர்த்தி KJ Yesudas அவர்கள் எப்படி இந்த பாடலை ஆரம்பிக்கின்றார் என்று பாருங்கள். பளிச்சென்றிருக்கும்.
கஸ்தூரி மானே கல்யாணத்தேனே கச்சேரி பாடு.
உமாரமணன் மிக அற்புதமாக ஈடு கொடுத்து பாடியிருப்பார். ஜேசுதாஸ் அவர்களுடன் ஈடு கொடுத்து பாடியிருப்பார்.
ஜாதி பூவை நெஞ்சோடு நீ சேர்த்து சூடி பார்க்கும் நேரம் இது.
அது கூட வாங்கி பாடியது. பல்லவியை உமாரமணன் எப்படி பாடியிருக்கின்றார் என்று பாருங்கள்.
கஸ்தூரி மானே கல்யாணத்தேனே கச்சேரி பாடு.
ஏன் இந்த குரல் மிக பெரிதாக போற்றப்படவில்லை? நிறைய பாடல்களை உமாரமணன் பாடியிருக்க வேண்டுமே, ஏன் பாடவில்லை என்றெல்லாம் நிறைய பேர் கேட்டனர் அப்பொழுது. இதுபோல எண்ணற்ற பாடல்கள். உமாரமணனின் மற்றொரு பாடல் ஒன்று உண்டு. அந்த பாடலை நீங்கள் கேட்டால் நிச்சயமாக உமாரமணனின் ரசிகர் அல்லது ரசிகை, தீவிர ரசிகராகி விடுவீர்கள்.
செவ்வரளி தோட்டத்துல உன்னை நினைச்சு
கேட்காமல் இருக்க வாய்ப்பே இல்லை, நிச்சயம் கேட்டிருப்பீர்கள் அந்த பாட்டை. என்ன படம் என்று ஒரு வேளை தெரியாமல் இருக்கலாம். என்ன படம் என்றால் பகவதிபுரம் ரயில்வே கேட். தலைப்பை பாருங்கள். இந்த தலைப்பே இந்த திரைப்படத்திற்கு மிகப்பெரிய விளம்பரமானது.
தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
ஆர் செல்வராஜ் அவர்கள், அதான் அன்னக்கிளி செல்வராஜ் தான் கதை திரைக்கதை எழுதி இயக்கியிருப்பார். அவர் இயக்கிய திரைப்படம் இது. மிகப்பெரிய வசூலை அள்ளி கொட்டாவிட்டாலும் நன்றாக ஓடியது இந்த திரைப்படம்.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் இல்ல.
எஸ் ஜானகி பாடியதோ என்றெல்லாம் கேட்டார்கள் இந்த பாடல் வெளிவந்தவுடன். பிறகுதான் உமாரமணனின் குரல் என்று அனைவருக்கும் தெரிய வந்தது. அதற்கு உபயம் இலங்கை வானொலி.
சுத்தம் முத்தம் பார்க்கையிலே துடிப்பும் அடங்குதில்லை.
தேவையான கமகம், அழகான பிர்காக்கள், எதிலும் குறைவில்லை உமாரமணனிடம். உமா ரமணனுடன் உடன் பாடியது யார் தெரியுமா? மிக மிக முக்கியமான குரல். சற்றே பொறுத்திருங்கள், வண்டி வந்து கொண்டிருக்கிறதல்லவா? ஒரு சிறப்பு என்னவென்றால் இவர் பாடிய பாடல்களுள் இவருக்கு பிடித்த பாடல் இதுதானாம். அது உண்மையும் கூட. அவருடைய குரல் மிக இனிமையாக இருக்கும் இந்த பாடலில்.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே,
எத்தனையோ பாடகர்கள் பாடகிகள் அவர்களின் தரத்தை நிர்ணயிப்பவர் இவர். தன்னுடைய தரத்தை நிர்ணயிப்பார். இசைஞானி இளையராஜாவா தனக்கு தோதான பாடல்களை மட்டும்தான் பாடுவார். இந்த பாடலை வேறு எவரேனும் பாடியிருந்தாலும் கூட இத்தனை சிறப்பாக இருந்திருக்க வாய்ப்பில்லை.
பொன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் தீரவில்லை.
இந்த பாடலை எழுதியது கங்கை அமரன் என்று பலருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. இந்த பாடலை கூர்ந்து கவனித்தால் நிறைய ஹைகோஸ் இருக்கும், புது கவிதை தென்படும்.
அன்னமே.
இளையராஜா தனக்குத்தானே நிச்சயமாக ஒரு சபாஷ் போட்டிருந்திருக்க வேண்டும் இந்த பாடல் பதிவு முடிந்தவுடன். இளையராஜாவின் அந்த குரலுக்கு மெத்த பொருத்தமாக இருந்தது உமாரமணனின் குரல் என்று தான் சொல்ல வேண்டும்.
வெட்கமது உங்களுக்கில்ல, வெட்கம் மறந்தா பொம்பளை இல்ல.
ரமணன் இது போன்ற நிறைய பாடல்களை பாடியிருக்கின்றார் நேயர்களே. புகழ்பெற்ற பாடல்கள் நிறைய பாடியிருந்தும் கூட இவருக்கு கிடைத்த புகழ் மிக குறைவு என்கின்றார்கள் இவரது ரசிகர்கள். உமாரமணன் அவர்கள் பாடிய இந்த வீடியோவை நாம் பதிவு செய்யும் பொழுது அவர் பாடிய மிக முக்கியமான ஒரு பாடலை நாம் விட்டுவிட்டு பதிவு செய்தால் அது மிகப்பெரிய தவறாகிவிடும். அந்த முக்கியமான பாடல் எது தெரியுமா? எஸ், நீங்கள் அனுமானிப்பது சரி. கே ஜே ஜேசுதாசுடன் தான் பாடியிருப்பார் உமாரமணன் அந்த பாடலை. பெரிய பழைய புதிய இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களின் கைவண்ணத்தில் வந்த திரைப்படம் இது. 1985 வெளியான திரைப்படம்.
கண்ணனே நீ வர காத்திருந்தேன், ஜன்னலில் காத்திருந்தேன்.
எத்தனை ஒரு அழகு பாருங்கள் இந்த பாடலில் உமாரமணனின் குரல் அல்ல. இளையராஜா நிறைய அறிந்து வைத்திருந்திருக்கின்றார். எந்த பாடகி எந்த பாடகரை எதற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், எந்த ஸ்வரத்திற்கு எந்த பாடலுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று. அதுபோலதான் இவர் பாடிய பாடல்கள் அனைத்தும் அப்படி இருக்கும்.
கண்விழி தாமரை பூத்திருந்தேன், என்னுடல் வேர்த்திருந்தேன்.
ஒரு மிகச் சாதாரண காதல் கதை, அதை மிக அழகாக நகர்த்தி இருப்பார் ஸ்ரீதர். ஸ்ரீதர் தான் யார் என்பதை இந்த படம் முழுக்க நிரூபித்திருப்பார். நடிகர் மோகன் உச்சத்தில் இருந்த நேரம், அதுபோல ஜெயஸ்ரீ ஹீரோயின் நிறைய படங்கள் நடித்துக் கொண்டிருந்தார் அப்பொழுது. ஸ்ரீதரின் படம் அப்பொழுது இப்பொழுது என்று வரும். வெகு காலம் கழித்து வந்த படம் இது. ஸ்ரீதரன் இயக்கத்தில் நிறைய பேர் காத்து கொண்டிருந்தார்கள் ஸ்ரீதரின் படம் எப்பொழுது வெளிவரும் என்று. அந்த தருணத்தில் வந்த படம் இது. அந்த காத்து கொண்டிருந்த நபர்களுள் நானும் ஒருவன் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒவ்வொரு ராத்திரி வேளையிலும் மன்னவன் ஞாபகமே.
நேயர்களே, நாம் உமாரமணன் அவர்கள் பாடிய பாடல்களையும் அவர்களுடைய குறிப்புகளையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர் பாடிய பாடல்கள் எது நல்ல பாடல், எது சுமாரான பாடல், எது மிகச்சிறந்த பாடல் என்றெல்லாம் தரம் பிரிக்க இயலாது. காரணம், அவர் பாடிய அனைத்து பாடல்களுமே நன்றாக இருக்கும் என்பதுதான் உண்மை. வேறு என்ன பாடல் பாடியிருக்கின்றார் என்று பார்த்தால் நாம் அவர் பாடிய அனைத்து பாடல்களையுமே திரட்ட வேண்டும், இங்கே ஒருங்கே கொண்டு வர வேண்டும். அது இயலாத காரியம். ஆகவே இந்த வீடியோ இத்துடன் முடிகிறது. இந்த வீடியோ தொடரும் நேயர்களே. உமாரமணன் அவர்களை பற்றி மற்றொரு வீடியோ, அதைத் தொடர்ந்து வரும் வீடியோக்களை எல்லாம் பிறகு நாம் காணலாம். அதுவரை அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.